உலகில் நிலவும் கொந்தளிப்பான சூழலிலும் இந்தியா சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் பெருமிதம். கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் தீவிரம். தேசிய நோய் கட்டுப்பாட்டு மைய விஞ்ஞானிகள் கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பயங்கரவாதிகளின் மறைவிடம் கண்டுபிடிப்பு. கைத்துப்பாக்கிகள், கையெறி ஏவுகணைகள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் பறிமுதல். குஜராத்தில் ஆற்று பாலம் இடிந்து விழுந்த விபத்து. உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக அதிகரிப்பு. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பதினான்காம் தேதி பூமிக்கு திரும்புகிறார் சுபான்ஷு சுக்லா. சிறப்பான வரவேற்பு அளிக்க நாசா ஏற்பாடு. தமிழில் அர்ச்சனை என்னும் புரட்சியை முன்னெடுத்தவர் குன்றக்குடி அடிகளார். நூற்றாண்டு நினைவு தினமான இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழஞ்சலி. காசாவில் மருத்துவமனை அருகே இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். பத்து குழந்தைகள் உள்ளிட்ட பதினாறு பேர் உயிரிழப்பு. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து சதவிகித வரி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. ஃபிடே உலக மகளிர் செஸ் கோப்பை போட்டியில் இந்தியா சிறப்பான ஆட்டம். கோனேரு ஹம்பி, ஹரிகா, திவ்யா, வைஷாலி அடுத்த சுற்றுக்கு முன்னேற்றம். விம்பிள்டன் டென்னிஸ் அரையிறுதியில் ஜானிக் சின்னர், ஜோகோவிச் இன்று பல பரீட்சை. மகளிர் பிரிவில் முதல்நிலை வீரரான சபலன்கா அதிர்ச்சி தோல்வி.
விரிவான செய்திகள். உலகில் நிலவும் கொந்தளிப்பான சூழலிலும் இந்தியா சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சிஐஐ ஐடிசி நிலைத்தன்மை விருது வழங்கும் விழாவில் உரையாற்றிய துணைத் தலைவர் இந்தியா நிலையான வளர்ச்சியை பெற்று வருவதாக தெரிவித்தார். மனிதகுலத்தில் ஆறில் ஒரு பங்கை கொண்டு உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும் இந்தியா வளர்ச்சிக்கான முன்னுதாரணமாக திகழ்வதாகவும் ஜெகதீப் தங்கர் தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் மற்றும் கார்பன் சந்தைகளில் முதலீடு செய்வதன் மூலம் பசுமை புரட்சியின் முன்னோடியாக மாறுமாறு இந்திய தொழில்துறையை குடியரசு துணைத் தலைவர் கேட்டுக்கொண்டார். எதிர்காலத்திற்கு தேவையான பாடத்திட்டங்களை வடிவமைக்க கல்வித்துறை, பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் அரசுடன் தொழில்துறை மிகவும் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தரம், நம்பிக்கை, புதுமை மற்றும் மறுவடிவமைக்கப்பட்ட பண்டைய ஞானம் ஆகிய நான்கு தூண்களில் பிராண்டட் இந்தியாவை உருவாக்குவோம் என்றும் ஜக்தீப் தங்கர் உறுதிபட தெரிவித்தார்.
Indian industry must now expand its global presence, not just in markets but in ideas, standards and solutions. Let us build Brand India on four pillars: quality, trust, innovation, and ancient wisdom reimagined for modern relevance.
சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பதினான்காம் தேதி பூமிக்கு திரும்புகிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் ஆக்சியம் நான்கு திட்டம் மூலம் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு பேர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விண்வெளி சென்றனர். அவர்கள் பயணித்த டிராகன் விண்கலம் இருபத்தி ஆறாம் தேதி மாலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்தது. பதினான்கு நாட்கள் பயணமாக சென்றுள்ள அவர்கள் விண்வெளி நிலையத்தில் இருந்தபடி பல்வேறு ஆய்வுகளை நடத்தினர். இந்நிலையில் பூமியிலிருந்து இருநூற்று ஐம்பது மைல்களுக்கு மேலே இருந்தபடி விண்வெளி வீரர்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டதாக ஆக்சியம் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் இந்த நாட்களில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட சூரிய உதயத்தை பார்த்துள்ள சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட விண்வெளி வீரர்கள் சுமார் ஒரு கோடி, அதாவது தொன்னூற்று ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு பயணம் செய்திருப்பதாகவும் ஆக்சியம் கூறியுள்ளது. இதனிடையே சுபான்ஷு சுக்லா வருகிற பதினான்காம் தேதி பூமிக்கு புறப்படுவதாக நாசா அறிவித்துள்ளது. அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கவும் நாசா திட்டமிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் இராணுவத்தினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் தீவிரவாதிகளின் மறைவிடம் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைத்துப்பாக்கிகள், ஆறு கையெறி குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
பூஞ்ச் மாவட்டத்தின் கானேதர் டாப் பகுதியில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை இராணுவத்தின் ரோமியோ படை மற்றும் ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு நடவடிக்கை குழுவும் இணைந்த இந்த தேடுதல் வேட்டையை மேற்கொண்டனர். அப்போது தீவிரவாதிகளின் மறைவிடம் ஒன்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு நாட்டு வெடிகுண்டுகள், தோட்டாக்கள், கையெறி ஏவுகணைகள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்த இராணுவம், பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டியிருந்ததை உறுதி செய்வதாக கூறியுள்ளது. ஸ்ரவண மாதத்திற்கான வருடாந்திர கன்வர் யாத்திரை இன்று தொடங்குகிறது. இந்த கன்வர் யாத்திரையின் போது உத்தரகண்டில் உள்ள ஹரித்வார், கௌமுக் மற்றும் கங்கோத்ரி போன்ற புனித தலங்களுக்கு ஏராளமான மக்கள் கங்கை நதியின் புனித நீரை எடுத்து வருவார்கள். கௌதம புத்த நகரில் கன்வரியாக்களின் பாதுகாப்பான இயக்கத்தை உறுதி செய்வதற்காக தில்லியிலிருந்து அதன் புறநகர் பகுதிகளுக்கு சரக்கு வாகனங்கள் செல்ல இன்று இரவு பத்து மணி முதல் ஜூலை இருபத்தி ஐந்து வரை தடை செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தில்லியிலிருந்து காசியாபாத், புலந்த்ஷகர், ஹாப்பூர், மொராதாபாத் மற்றும் அருகில் உள்ள பிற பகுதிகளுக்கு கனரக, நடுத்தர மற்றும் இலகு ரக வணிகப் பொருட்கள் வாகனங்களின் நுழைவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். போக்குவரத்து நெரிசலை எளிதாக்க முக்கிய பாதைகள் மற்றும் முக்கிய சந்திப்புகளில் போதுமான விளக்குகள், டிஜிட்டல் அடையாள பலகைகள் மற்றும் திசை குறிகாட்டிகள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குஜராத்தில் பாலம் இடிந்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. அம்மாநிலத்தின் பத்ரா பகுதியின் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த கம்பீரா பாலத்தின் ஒரு பகுதி நேற்று முன்தினம் உடைந்து விபத்து ஏற்பட்டது. இதில் ஐந்து வாகனங்கள் நீரில் விழுந்ததில் பலர் ஆற்று நீரில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. விபத்து நடந்த இடத்தை வதோதரா மாவட்ட ஆட்சியர் அனில் தமேலியா மற்றும் அதிகாரிகள் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தேசிய நோய் கட்டுப்பாட்டு மைய விஞ்ஞானிகள் கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் ஆய்வு செய்துள்ளனர். நிஃபா வைரசுக்கு எதிரான கூட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் விஞ்ஞானிகள் நேற்று பாலக்காடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் உள்ள பல்வேறு இடங்களுக்கு சென்றனர். புனேவில் உள்ள தேசிய வைராலஜி நிறுவனத்தைச் சேர்ந்த புதிய விஞ்ஞானிகள் குழு பாலக்காடு மற்றும் மலப்புரம் ஆகிய இடங்களில் நிஃபாவால் பாதிக்கப்பட்ட இடங்களை இன்று பார்வையிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் நிஃபா வைரஸ் குறித்து பதற்றமடைய வேண்டாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. கேரளாவின் பாலக்காடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் சமீபத்தில் நிஃபா வைரஸ் நோய் தாக்கம் பதிவாவதை உள்ளதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு நோய் பரவல் நிலைமையை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. தமிழ்நாட்டில் இதுவரை எவ்வித நிஃபா வைரஸ் நோய் தாக்கங்கள் பதிவாகவில்லை என்றாலும் பொதுமக்கள் பதற்றமின்றி விழிப்புடன் இருந்து அடிப்படை பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பிரசார் பாரதி டிடி தமிழ் தொலைக்காட்சியில் மண்டல செய்தி பிரிவு சார்பில் கீழ்காணும் பணிகளுக்குரிய தினசரி தேவை அடிப்படையிலான தற்காலிக பணியாளர் பட்டியலில் இடம்பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Tamil news readers, news reporters Tamil, English, Hindi, editorial assistants, assistant news editors, copy editors, broadcast assistants, production assistants, post production assistants, video editors, camera persons, camera assistants, C G artist. விண்ணப்ப படிவம், வயது வரம்பு, கல்வி தகுதி, பணி அனுபவம் மற்றும் விவரங்களுக்கு டிடி தமிழ் நியூஸ் என்ற எமது எக்ஸ் பக்கம் அல்லது DD நியூஸ் தமிழ் என்ற ஃபேஸ்புக் பக்கங்களை பார்க்கவும். எமது சமூக ஊடக தளங்களில் இந்த அறிவிப்பு இடம்பெற்ற பதினைந்து நாட்களுக்குள் விண்ணப்பங்கள் career D D Tamil news at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு வந்து சேர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு இயக்குனர், செய்தி பிரிவு தலைவர், டிடி தமிழ் தொலைக்காட்சி, எண் ஐந்து, சுவாமி சிவானந்தா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து.
செய்திகள் தொடர்கின்றன. உள்நாட்டு பாதுகாப்பில் தமிழ்நாடு காவல்துறை முன்னணி வகிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தீவிரவாத தடுப்பு படையினர் முக்கிய தீவிரவாதிகளை கைது செய்துள்ளதை பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு தீவிரவாத எதிர்ப்பு பணிகளில் தனி கவனம் செலுத்துவதற்காக நுண்ணறிவு பிரிவின் கீழ் தீவிரவாத தடுப்பு படை புதிதாக உருவாக்கப்பட்டதாக கூறியுள்ளார். கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாடு காவல்துறை, மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள், அண்டை மாநில காவல்துறையினர் என யாருக்கும் பிடிபடாமல் இருந்த அபுபக்கர் சித்திக் உள்ளிட்ட மூன்று முக்கிய தீவிரவாதிகளை தீவிரவாத தடுப்பு படையினர் கைது செய்துள்ளனர். உள்நாட்டு பாதுகாப்பில் நாட்டிலேயே தமிழ்நாடு காவல்துறை முன்னணி வகிக்கிறது என்பதை மீண்டும் நிலைநாட்டியுள்ள தடுப்பு படையினருக்கும் அவர்களை வழிநடத்திய நுண்ணறிவு பிரிவு அலுவலர்களுக்கும் தனது மனமார்ந்த பாராட்டுகளையும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கைது நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்து உதவிய கர்நாடகம் மற்றும் ஆந்திர மாநிலங்களின் காவல்துறையினருக்கு நன்றி என்று தனது பதிவில் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழில் அர்ச்சனை என்னும் புரட்சியை முன்னெடுத்தவர் குன்றக்குடி அடிகளார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு நிறைவு நாளையொட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தமிழில் அர்ச்சனை எனும் புரட்சியை முன்னெடுத்தவர் என்று கூறியுள்ளார். சமூக நீதி தளத்தில் திராவிட இயக்கத்திற்கு துணையாக நின்ற மாண்பாளர் என்று கூறியுள்ள முதலமைச்சர், சோவியத் யூனியன் பயணத்தின் உந்துதலால் பிரதமர் இந்திரா காந்தியை பாராட்டிய குன்றக்குடி கிராம திட்டம் கொண்டு வந்த பொது உடைமை சிந்தனையாளர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பகட்டு சம்பிரதாயங்களை தவிர்த்து மனிதநேயம் போற்றிய சமத்துவ சிந்தனையாளர் குன்றக்குடி அடிகளார் என்று கூறியுள்ள முதலமைச்சர், இந்திய எதிர்ப்பு போரில் பங்கெடுத்த தமிழ் உணர்வாளர் என்றும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த மாவீரன் அழகு முத்துக்கோனின் பிறந்த தினத்தை ஒட்டி அவருக்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திர போராட்ட காலத்திற்கு முன்பே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தனது முழு படைபலத்துடன் போரிட்டு எதிரிகளின் பீரங்கி குண்டுகளுக்கு இரையாகும் தருவாயிலும் தன்னை சேர்ந்தோரை காட்டிக் கொடுக்காத மாவீரராக தம் உயிரை மாய்த்து கொண்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அழகு முத்துக்கோன் போன்ற வீரம் செறிந்த முன்னோர்களின் வரலாறுகளை நமது தலைமுறைகளுக்கு தொடர்ந்து கற்றுக் கொடுத்து தேச உணர்வுமிக்க சமுதாயத்தை உருவாக்குவோம் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற அனைத்து சட்ட கல்லூரிகளிலும் பயிற்றுவிக்கப்படும் மூன்றாண்டு எல்எல்பி, மூன்றாண்டு எல்எல்பி ஆனர்ஸ் சட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. விண்ணப்ப படிவங்களை தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் இணையதளமான W W W dot T N D A L U dot A C dot இன்னில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சென்னை ஐஐடியின் பட்டமளிப்பு விழாவில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பங்கேற்றுள்ளார். சென்னை ஐஐடியின் அறுபத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ளார். இந்த விழாவில் பிரபல பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம், சென்னை ஐஐடியின் ஆட்சி மன்ற குழு தலைவர் பவன் கோயன்கா, இயக்குனர் வி காமகோட்டி உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படுகிறது. தந்திரி கண்டரரு ராஜீவரு முன்னிலையில் மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி நடையை திறந்து வைக்கிறார். கோவிலில் நாளை சுத்தி கலச பூஜை வழிபாடுகள் நடைபெறும். நாளை மறுநாள் காலை பதினோரு மணிக்கு நவகிரக கோவில் பிரதிஷ்டை நடக்கிறது. அன்றைய தினம் இரவு பத்து மணிக்கு வழக்கமான பூஜைகளுக்கு பின்பு நடை அடைக்கப்படும். தொடர்ந்து ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை வருகிற பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படும். தொடர்ந்து பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை ஐந்து நாட்கள் ஆடி மாத சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நாட்களில் தரிசனம் செய்ய ஆன்லைன் முன்பதிவு நடைபெற்று வருவதாக திருவிதாங்கூர் தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக கடல்சார் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்பு படிக்க திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ஒருவர் தேர்வாகியுள்ளார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் பேருந்து வசதி இல்லாத மலை கிராமமான உடையார்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜா பூங்கொடி தம்பதியினருக்கு மூன்று பிள்ளைகள். இவர்கள் வறுமையில் இருந்தாலும் மூன்று பிள்ளைகளும் நன்கு படிக்க வைத்துள்ளனர். இவர்களின் இரண்டாவது மகள் கவிதா சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உள்ள ஏகலைவா உண்டு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தனது ஊருக்கு அருகில் புளியம்பட்டியில் ஏகலைவா உண்டு பள்ளி திறக்கப்பட்டதால் இப்பள்ளியில் கவிதா பதினோரு வகுப்பு படித்து வந்த நிலையில் தனது தந்தை ராஜா உயிரிழந்துள்ளார். தனது குடும்பம் வறுமையில் இருந்துள்ளதால் தாய் பூங்கொடி பிள்ளைகளை படிக்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றுள்ளார். தாயின் தியாகத்தை உணர்ந்த கவிதா பன்னெண்டாம் வகுப்பில் முன்னூற்றி எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். ஏகலைவா பள்ளி ஆசிரியரின் ஆலோசனைப்படி கவிதா இந்திய கடல்சார் கல்வியை தேர்ந்தெடுத்து ஆறு மாதம் பயிற்சி பெற்று இதற்கான போட்டித் தேர்வு எழுதி தேசிய அளவில் வெற்றி பெற்றுள்ளார். இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைத்துள்ளது. விசாகப்பட்டினத்தில் உள்ள கடல்சார் பல்கலைக்கழகத்தில் பிடெக் கடல்சார் கட்டிடக்கலை மற்றும் கட்டுமான குறித்த பாடங்களை தேர்வு செய்துள்ளார். இந்தியாவிலேயே முதல் முறையாக கடல்சார் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பழங்குடியின முதல் மாணவி என்ற பெருமையாக உள்ளதாக கவிதா கூறுகிறார்.
என் பேர் கவிதா. நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல தண்டராம்பட்டு வட்டம் ஒரு உடையார்குப்பம் என்ற குட்டி கிராமத்துல தான் வசிச்சு வரேன். லெவன்த் டுவெல்த் படிக்கும் போது எங்க அப்பா வந்து லெவன்த் படிக்கும் போதே இறந்துட்டாரு. எங்க அப்பா இறந்ததால கஷ்டப்பட்டு நான் படிச்சு இவ்வளவு இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காகவே நான் படிச்சேன். நான் டுவெல்த்ல வந்து த்ரீ செவன்டி ஃபைவ் மார்க் எடுத்தேன். அதுக்கப்புறம் மேல என்ன படிக்கலாம் அப்படின்னு எங்க வந்து எங்க ஆசிரியர்கிட்ட கேட்க கேட்டு கேட்கும்போது அவங்க வந்து நிறைய எக்ஸாம்லாம் சொன்னாங்க. எனக்கு வந்து யாருமே படிக்காது படிக்கணும்னு ஒரு எய்மு. அதனால நிறைய எக்ஸாம் இருக்குமா, அதெல்லாம் அட்டன் பண்ணி பாரு, இதெல்லாம் புதுசு புதுசான எக்ஸாம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நானும் அந்த எக்ஸாமுக்குலாம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் டுவெல்த்து முடிச்சிட்டோம். முடிச்சிட்ட பிறகு சென்னையில வந்து ட்ரைனிங் கூப்பிட்டாங்க இந்த எக்ஸாமுக்குலாம். அங்க போய் ட்ரைனிங் எடுத்து ஒன் மந்த் ட்ரைனிங் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேலத்துல வந்து எக்ஸாம் வச்சாங்க. நான் சேலத்துல போய் எக்ஸாம் எழுதி இந்த ஐஎம் எக்ஸாம்ல செலக்ட் ஆயிருக்கேன். இந்தியாவிலேயே நான் வந்து ஃபர்ஸ்ட் படிக்க போறேன்றதால எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. இது எல்லாம் இந்த எல்லா இதுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் வந்து எங்க ஸ்கூல் தான். எங்க ஸ்கூல் ஆசிரியர், அப்புறம் எங்க அம்மாவோட சப்போர்ட்டு எல்லாமே தான். அவங்க எல்லாத்துக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். மலைப்பகுதியை சார்ந்த பழங்குடிய மாணவி நான் சாதிச்ச மாரி எல்லாருமே சாதிக்கணும்னு ஆசை. நம் படிச்சா எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் தான் எல்லாமே. நம்மளால முடியாதது எதுவுமே இல்லை.
Doordarshan டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் என் ரவிச்சந்திரன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஏழாவது நாளாக இன்றும் நூற்றி இருபது அடியாக நீடிக்கிறது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பது கன அடியாகவும் அணையின் நீர் இருப்பு தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு ஏழு டிஎம்சி ஆகவும் உள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு முப்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பது கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு இருபத்தி இரண்டாயிரத்து நூறு கன அடி நீரும், பதினாறு கண் பாலம் வழியாக வினாடிக்கு பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் கன அடி நீரும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்ட மதகுகள் வழியாக வினாடிக்கு இருநூற்று ஐம்பது கன அடி நீரும் திறக்கப்பட்டு வருகிறது.
தனியார் சர்க்கரை ஆலைகளுக்கு சட்டவிரோதமாக கரும்பு கடத்தப்பட்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருத்தணி சர்க்கரை ஆலையின் செயல்பாடுகள் குறித்து அவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கரும்பு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கரும்பு அரவையை அக்டோபர் மாதம் துவங்குவதற்கு ஏதுவாக ஆலையின் பராமரிப்பு பணிகளை முன்கூட்டியே முடிக்கும்படி அறிவுறுத்தினார். மேலும் இந்த சர்க்கரை ஆலைக்கு பதிவு செய்யப்படாமல் உள்ள கரும்பை பதிவு செய்ய நடவடிக்கை எடுப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். நாகை மாவட்டம் தெற்கு பால்பண்ணைச்சேரியில் அமைந்துள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய திடீர் ஆய்வில் கணக்கில் காட்டப்படாத ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். இந்த அலுவலகத்தில் அதிக அளவில் பணம் கைமாறுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை குழு பல மணி நேரம் நடத்திய இந்த சோதனையில் அலுவலக மேஜை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே சாலையில் இரண்டு காட்டு யானைகள் நடமாடியதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இன்று அதிகாலை சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட விளாமுண்டி வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய இரண்டு காட்டு யானைகள் புஞ்சை புளியம்பட்டி பவானிசாகர் சாலையில் நீண்ட நேரம் நடமாடின. இரு யானைகள் சாலையில் உலாவுவதை கண்ட வாகன ஓட்டுநர்கள் அச்சமடைந்து வாகனத்தை நிறுத்தினர். நீண்ட நேரம் சாலையிலேயே நின்ற யானைகள் பின்னர் மெதுவாக வனப்பகுதிக்குள் சென்றன. இதனைத் தொடர்ந்து வாகனங்கள் புறப்பட்டு சென்றன. இரவு நேரங்களில் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளதால் வாகனங்களில் செல்வோர் எச்சரிக்கையுடன் செல்லும்படி வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களை வழிபட்டனர். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் விளங்கும் இந்த தலத்தில் நேற்று அதிகாலை இரண்டு இருபத்தி மூன்று மணி தொடங்கி இன்று அதிகாலை மூன்று பதினொன்று வரை உள்ளதால் ஆனி மாத பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது.
இயல் இசை நாடகத்துடன் இனிமையைச் சேர்க்கும் நவீன கற்பித்தல் முறைக்கு ஆசிரியர்கள் மாறி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். அழிவில்லாத கல்விச் செல்வமே ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்தை ஒருவருக்கு வழங்குகிறது. ஆதி காலம் தொட்டு இன்று வரை கற்பித்தலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சமூக வலைதளங்களின் அசுர வளர்ச்சி கற்பித்தலில் பல்வேறு சவால்களை ஆசிரியர்களுக்கு உண்டாக்கியுள்ளது. சவால்கள் தான் பல்வேறு சாதனைகளை வெளிக்கொணர்கிறது. இந்த சவாலையும் பாரம்பரிய நிகழ்த்து கலைகளின் துணை கொண்டு ஆசிரியர்கள் வெற்றிகரமாக எதிர்கொள்கின்றனர். நொடிப்பொழுதும் செல்போனை பிரியாத இளைய தலைமுறையினர் அதிகமாக உருவாகி வரும் நிலையில், குறிப்பாக ஜென்சி என்றழைக்கப்படும் ஈராயிரத்து குழந்தைகளின் கவனிப்பு திறன் குறைந்து வரும் நிலையில், இயல், இசை மற்றும் நாடகத்தின் வாயிலாக கற்பித்தலை ஆசிரியர்கள் நல்ல முறையில் மடைமாற்றி வருகின்றனர்.
கடினமான அறிவியல் தத்துவங்களை நாடகம் மூலம் விளக்குதல், இசை வடிவில் கணித சூத்திரங்களை புரிய வைத்தல், பொம்மலாட்டம், நிழலாட்டம் மூலம் பாடத்தின் அடிப்படையை திரை வடிவத்தில் வெளிப்படுத்துதல், பாடல் வடிவில் தனிமங்களின் அட்டவணையை விளங்க வைத்தல் என நவீன ஆசிரியர்களின் கற்பித்தல் முறை மாறி வருகிறது. இசை உலகின் ஏழு ஸ்வரங்களில் அமைந்துள்ள இருபத்தி இரண்டு வகையான ராகங்களும் கணிதத்தை அடிப்படையாக கொண்டவையாக இருந்தபோதிலும் வேப்பங்காய் போல கசக்கும் கணிதம் கூட கலை வடிவில் கற்பிக்கும் போது இனிப்பாக மாறிவிடுகிறது. இன்றைய மாணவர்களின் வேகமான உலகில் கல்வி மீதான ஆர்வத்தை அதிகப்படுத்த இந்த மாறுபட்ட கற்பித்தல் முறை உதவும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் பரத கலைஞர் திருமதி அபர்ணா ரமேஷ்.
மொனோட்டனி இல்லாமல் புக்கை வச்சு ஒரு சில பேருக்கு அந்த புக்கை வச்சு படிக்கிறது ஒரு அலர்ஜியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. காதில் கேட்டு அப்படியே பேசிகிட்டே ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டே ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணுறது, ஆடிட்டே வந்து பாடிட்டே லேர்ன் பண்ணுறது வந்து அவங்களுக்கு மெமரி எப்பயுமே இன்க்ரீஸ் ஆகும். அந்த விஷயத்தை அவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க. புக்கில் படிக்கிறப்ப வந்து அவங்களுக்கு அவ்வளோ தூரம் ஞாபகம் இருக்காது. ஸோ இது ஒரு அட்லீஸ்ட் இள வயசுலையாவது இந்த மாதிரி ஒரு கல்வி முறை இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும்.
இசை வடிவில் சமூக அறிவியல், பொம்மலாட்டம் மூலம் உயிரியல், மேடை நாடகம் மூலம் ஆங்கில இலக்கணம், நிழல் வடிவில் கணித சூத்திரங்கள் என கடினமான பாடங்கள் கலை வடிவில் மாற்றம் பெறும்போது மாணவர்களின் கவனிப்புக்குரியதாக மாற்றம் பெறுகிறது.
ஸ்டூடெண்ட்ஸே இன்வால்வ் ஆகி ஒரு லெசனை வந்துட்டு ட்ராமா மூலியமாகவோ இல்லை சாங்காகவோ அது மாதிரி அவங்களையே இன்வால்வ் பண்ண வச்சு அந்த லெசனை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு லாங் லாஸ்ட்டாக மறக்காமலும் இருக்கும், அதில் ஒரு ஆர்வமும் இருக்கும்.
டீச்சிங் பண்ணும்போது நம்ம வந்துட்டு வெறுமே லெக்சரோ வந்துட்டு சொல்லிக் கொடுக்கும்போது வந்துட்டு ஒரு ஃபார்முலாவாக இருக்கட்டும், ஒரு பீரியாடிக் கிளாஸிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஒரு ஆறுகளோட பேராக இருக்கட்டும், அது வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக மனப்பாடம் ஆகாது. இது நம்ம வந்துட்டு நம்ம ஒரு இசை மூலியமாக கொடுக்கும்போது அவங்க நிறைய பாட்டு கேட்குறாங்க. அது மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு பாட்டு மூலியமாக நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ராகத்தோட அவங்க இன்னும் ஈஸியாக மனப்பாடமும் பண்ணிப்பாங்க, ரீகால் பண்ணிக்கவும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரிட்டன்ஷனும் நல்லா வச்சுருப்பாங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு.
கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெரும்பாலான பிற நாடுகளுக்கு பதினைந்து சதவீதம் அல்லது இருபது சதவீதம் முழுமையான வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கனடாவுக்கான புதிய வரி விகிதம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும், கனடா பதிலடி கொடுத்தால் அது அதிகரிக்கும் என்றும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசாவில் மருத்துவமனை அருகே இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பத்து குழந்தைகள் உள்ளிட்ட பதினாறு பேர் உயிரிழந்தனர்.
ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இழுபறியாக நீடிக்கும் நிலையில் உடனடி ஒப்பந்தம் எதுவும் கையெழுத்தாகும் வாய்ப்பு இல்லை என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மத்திய காசா பகுதியில் உள்ள டெய்ர் அல்பலாவில் நடந்த தாக்குதலின் போது பத்து குழந்தைகள் உள்ளிட்ட பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். நீடித்த போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு முன்மொழியப்பட்ட அறுபது நாள் போர் நிறுத்தம் மற்றும் பிணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கத்தாரில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது இந்த தாக்குதல் நடந்தது கூறினார். அமெரிக்கா விதிக்கவுள்ள புதிய வரிகள் காரணமாக நாடு தன்னிறைவு பெற பாடுபட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த இஷிபா, ஜப்பான் அமெரிக்கா செல்வதை ஜப்பான் அமெரிக்கா சொல்வதை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் டோக்கியோ பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் உணவில் அதிக தன்னிறைவு பெறவும் வாஷிங்டனை குறைவாக சார்ந்திருக்கவும் பாடுபட வேண்டும் என்று கூறினார். அமெரிக்காவுடனான வரி பேச்சுவார்த்தைகள் தேசிய நலன் ஆபத்தில் உள்ள ஒரு போர் என்றும் ஜப்பானை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் கூறினார். ஆகஸ்ட் ஒன்று முதல் ஜப்பானிய இறக்குமதிகள் மீது அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீத வரிகளை விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த திங்களன்று பிரதமர் இஷிபாவிடம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. பங்குச்சந்தைகள் தற்போது இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளிகள் குறைந்து எண்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தோரு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி நூற்று எழுபத்து ஒன்பது புள்ளிகள் குறைந்து இருபத்தி ஐந்தாயிரத்து நூற்று எழுபத்து ஆறு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்து மூன்று காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் நானூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று இருபத்தோரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. ஃபிடே உலக மகளிர் செஸ் கோப்பை போட்டியில் இந்தியா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளது. கோனேரு ஹம்பி, துரோணவள்ளி, ஹரிகா, வைஷாலி, திவ்யா தேஷ்முக் ஆகியோர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கோனேரு ஹம்பி உஸ்பெகிஸ்தானின் அஃப்ருசா கம்டமோவாவுடன் டிரா செய்தார். துரோணவள்ளி ஹரிகா சக நாட்டவரான பி வி நந்திதாவை தோற்கடித்தார். வைஷாலி கனடாவின் மைலி ஜேட் ஓவலட்டை வென்றார். மேலும் திவ்யா தேஷ்முக் ஜார்ஜியாவின் கேசரியா மெக்லாட்ஸை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார்.
விம்பிள்டன் டென்னிஸ் தொடரில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி சுற்று ஆட்டத்தில் தரவரிசையில் ஆறாவது இடம் வகிக்கும் நோவக் ஜோகோவிச் முதலிடத்தில் உள்ள இத்தாலியின் ஜானிக் சின்னரை எதிர்கொள்கிறார். மற்றொரு ஆட்டத்தில் தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் கார்லஸ் அல்காரஸ் ஐந்தாம் இடம் வகிக்கும் அமெரிக்காவின் டெய்லர் ஃபிரிட்ஸுடன் மோதுகிறார். இந்த போட்டிகள் இன்று மாலை லண்டனில் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் நாளை நடைபெறவுள்ள மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் ஐந்து முறை கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற இகா ஸ்வியாடெக் தரவரிசையில் பதிமூன்றாவது இடம் வகிக்கும் அமன்ஃபா அமினிசோவை எதிர்கொள்கிறார். முன்னதாக நேற்று நடைபெற்ற மகளிர் அரையிறுதி ஆட்டம் ஒன்றில் தரவரிசையில் முதலிடம் வகிக்கும் பெலாரஸின் அரினா சபலன்கா நான்கிற்கு ஆறு, நான்கிற்கு ஆறு, நான்கிற்கு ஆறு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் அமன்ஃபாவிடம் அதிர்ச்சி தோல்வி அடைந்தார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகக்கூடும் என்றும் அம்மையம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.